வணக்கம், Tirupur Homes சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நம்ம பேஜை மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கிங்க. யூடியூப்பில் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக உடனுக்குடன் பார்க்க முடியும். அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலைங்கிற டீட்டெயிலாக எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற வீடை பற்றி பார்க்குறோம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள். சுற்றி வீடுகள் தாங்க, எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் இருக்கிற ஏரியா தான். ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃபினிஷ். மொத்தம் ஏழு வீடு இருந்து எட்டு வீடு இருந்துச்சுங்க. எட்டு வீட்டில் ஏழு வீடு சேல் ஆயிடுச்சு. இந்த ஒரு வீடு மட்டும்தான் இருக்குது. கேட்டு உங்களுக்கு சிம்பிளாக நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே நல்லா பெரிய கார் பார்க்கிங்க. இது வந்து ப நல்லா பெரிய டைப்பான இன்னோவா எர்டிகா மாதிரி கார் பார்க்கிங்கிற அளவுக்கு உங்களுக்கு கார் நிறுத்துகிற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான wall tiles, floor tiles, bore, நிலத்தொட்டி எல்லாமே ஆப்ஷன் வந்துடுதுங்க. மாடி படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸு வீட்டோட ரைட் சைடில் கொடுத்துருக்குறாங்க. அதை படிக்கு கீழே உங்களுக்கு நல்லா இந்தியன் டைப்பில் ஸ்பேசிஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான வால் டைல்ஸுமே உங்களுக்கு ஒட்டி கொடுத்துட்டாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் இரண்டே முக்கால் சென்ட் லேண்டில் பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. முப்பதுக்கு நாற்பதுங்க சைஸில் சூப்பராக பிளான் பண்ணிக்கிறாங்க. வீட்டோட நிலக்கதவை உங்களுக்கு தேக்கிலேயே பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதிலே உங்களுக்கு பாலிஷ் போட்டு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு ரெடி டு மூவில் இருக்குதுங்க. இந்த வீடு வந்தீங்கன்னா குடியிருக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் ஹாலாகவே உங்களுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே கலர் பெயிண்ட் எல்லாமே ஒர்க் முடிச்சிட்டாங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனுங்க. இந்த வீட்டில் ரெண்டே முக்கால் சென்ட்டில் இவ்வளோ பெரிய கிச்சன் கொடுப்பாங்கன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. அந்தளவுக்கு பெரிய கிச்சனாகவே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க டைனிங்கோட. இதெல்லாம் மூன்றரை சென்ட் மூணு நாலு சென்ட் வீட்டில் வரக்கூடிய கிச்சன் அளவுங்க. கிச்சன் வித் டைனிங்கோட கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான wall tiles, floor tiles, granites finishing எல்லாம் சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு டைனிங் ஏரியா, வாஷிங் ஏரியா அப்படிங்கிறது தனி தனித்தனியாக வந்துடுது. வீட்டோட மெயின் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் பெட்ரூமுங்க. இந்த வீட்டில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா உங்களுக்கு காமன் பாத்ரூமாகவே கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஹால்லே காமனாக பாத்ரூம் கொடுத்துட்டாங்க.
சின்ன பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூமுக்கு பொதுவாக ஒரு ஹால்லே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வர மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. மொத்தம் இரண்டே முக்கால் சென்ட் லேண்டில் சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க இந்த வீடு. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர்லேருந்து ஈரோடு போகக்கூடிய ரோட்டில் பைபாஸ் சர்வீஸ் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டரில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலை தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தாலே போதும். இந்த வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு லட்ச ரூபா தாங்க. ரெண்டே முக்கால் சென்ட் வீடு வெறும் முப்பத்தெட்டு லட்ச ரூபா தான். ரேட்டு வந்து ஃபிக்ஸடே கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலை தெரிகிற நான் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.